எந்த ஒரு கொள்கையும் இன்னொரு கொள்கைக்கு நேர் எதிரானது தான். இப்போ நம்ம எல்லோருமே நம்ம விரும்பியோ விரும்பாமலோ ஏதோ ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த இப்போ திமுகவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாஜக உள்ளே வந்துடும் அப்படின்றத சொல்லியே மக்களை அணி திரட்டி அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க. பத்தொம்போதுலேயும் அப்படி தான் ஜெயிச்சாங்க, இருபத்தொன்னுலேயும் அப்படி தான் ஜெயிச்சாங்க, இருபத்தி நாலுலேயும் அப்படி தான் ஜெயிச்சாங்க. தமிழ் தேசியத்திற்கு யார் எதிரி அப்படின்னு இருக்குல்ல, தமிழ் தேசியம் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா நம் இந்திய தேசத்திற்கு எதிரானவர்கள். எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர்கள் இங்கே யாருமே கிடையாது. ஒரு கருத்தை அவங்க சொல்கிறாங்கன்னா அந்த கருத்தில் தான் நம்ம வந்து பார்க்கணுமே வேண்டி தனி மனிதர்களை இங்கே வந்து கொண்டாட வேண்டியதும் தூற்ற வேண்டிய அவசியமும் கிடையாது. அன்புறவுகளுக்கு வணக்கம். கடந்த இரண்டு வாரங்களாக திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த இரண்டுமே பேசுபொருளாக ஆகிட்டு இருக்கு. கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விஜய் அவர்களுடைய முதல் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் பேசும்போது திராவிடமும் தேசியமும் திராவிடமும் தமிழ் தேசியமும் நம்மளுடைய இரு கண்கள் அப்படின்னு அவர் வந்து பேசினார். அதன் பிறகு அதற்கு எதிர்வினை ஆற்றும் விதமாக நவம்பர் ஒன்றாம் தேதி பெரம்பூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் சீமான் அவர்கள் திராவிடம் வேற தமிழ் தேசியம் வேற, ரெண்டுமே ரெண்டு எதிரானது, விஷமும் விஷத்தை முறிக்கிற மருந்தும் ஒன்றல்ல அப்படின்ற எதிர்வினையை ஆற்றினார். அதன் பிறகுதான் இந்த விவாதங்கள் நீண்ட விவாதங்களாக மாறிக்கிட்டே இருக்குது. இந்த காணொலியில் திராவிடம்னா என்ன, அதனுடைய கொள்கைகள் என்ன, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ் தேசியத்தினுடைய கொள்கைகள் என்ன, திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு என்ன, தமிழ் தேசியம் அதனுடைய வரலாறு, இது எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். அதோட திராவிடம் தமிழ் தேசியத்திற்கு எதிரானது தானா அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி, இதை நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி, நாம் நம்ம எல்லோருமே நம்ம விரும்பியோ விரும்பாமலோ ஏதோ ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து சிந்திக்கிறோம். அந்த கண்ணோட்டத்தில் தான் நம்மளுடைய பார்வையும் இருக்குது. என்னுடைய நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து தான் அரசியலை பார்க்குறேன். இந்த ஆறு கா ஆண்டு கால அனுபவத்தில் நான் படித்தது, நான் கேட்டது, எனக்கு இருக்கிற புரிதலில் நான் இதை வந்து பேசுகிறேன். சரி, நீ எப்படி இதை பேசலாம் அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ நம்ம வந்து ஒரு ஆறு வருஷமாக அரசியலை பார்க்குறோம். அந்த ஆறு வருஷத்தில் நம்ம நிறைய படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம், நிறைய தலைவர்களுடைய கருத்துக்களை கேட்டிருக்கோம். அதுலேருந்து எனக்கு என்ன புரியுது அப்படின்றது இருக்குது. இப்போ நான் அதை எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்றத இதிலிருந்து தான் நான் வந்து பேசுகிறேன். இப்போ நான் ஒரு கருத்து சொல்கிறேன்னு வைங்களேன், நான் எந்த கோணத்தில் பேசணுனோ அதே கோணத்திலேயே நீங்கள் புரிஞ்சிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் நீங்கள் படித்தது, நீங்கள் கேட்டது, நீங்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கிற கொள்கை கோட்பாடு, அதன் அடிப்படையில் தான் நீங்கள் சிந்திப்பீங்க, அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்க. ஸோ எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஒரு பிளாங்காக பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திராவிடம்னா என்ன? திராவிடம் அப்படின்றத கருத்தியல் அப்படின்னு சொல்கிறாங்க. திராவிடம் என்பது அப்போ ஆரியம் இங்கே வந்து வலிமையாக இருந்தது, அப்போ பார்ப்பனியம் இங்கே தலை தூக்கியது. பார்ப்பனியம் மற்ற எல்லாரையும் அடிமையாகவும் ஒடுக்கியது. ஸோ பார்ப்பனியத்தை எதிர்ப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு தத்துவம், ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு திராவிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு கருத்தியல், அது வந்து தேசிய இனம் கிடையாது, அது வந்து ஒரு மரபினம், ரேஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ திராவிடத்தினுடைய கொள்கைகள் அப்போ என்னென்ன கொள்கைகள்லாம் அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சமத்துவம். முதல் முதல்ல அவங்க பேசினது சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பிலிருந்து சமத்துவம், சம் சமத்துவத்திலிருந்து சமூக நீதி. இது மூன்றுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பை சாதியை ஒழிச்சு சமத்துவத்தை நிலைநாட்டணும். ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு, சமூக நீதி கொள்கையை பெற்றுத்தரணும். அதுக்கப்புறமாக இடஒதுக்கீடு, அதன் பிறகு பெண்ணிய உரிமை. இந்த இந்த அஞ்சு தான் பிரதானமாக சொல்லலாம். அதில் சாதி ஒழிப்பும் சமத்துவமும் சமூக நீதியும் முக்கியமான திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளாக இருக்குது. திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு என்ன, அது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திராவிட இயக்கம் அப்படி திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு முதல் முதல்ல யார் சொல்கிறாங்கன்னா கால்டுவெல் சொல்கிறார். கால்டுவெலுக்கு பிறகாக அயோத்திதாச பண்டிதர் அதை வந்து பேசுகிறார், திராவிட மகாஜன சபை அப்படின்னு பேசுகிறார். அதன் பிறகு தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் பேசியிருக்கிறார். தென்னிந்திய நல உரிமை சங்கம் தான் முதல் முதல்ல ஆரம்பிக்கப்படுது. பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக ஒரு இயக்கம் உருவாக்கப்படுகிறது. அந்த இயக்கத்தினுடைய பெயர் தென்னிந்திய நல உரிமை சங்கம். அதுதான் நீதி கட்சியாக மாறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு வரைக்கும் மதராஸ் மாகாணத்தை நீதி கட்சி ஆண்டிருக்கு. பனகல் அரசுல தொடங்கி நீண்ட வரலாறு இருக்குது, நிறைய பேர் ஆண்டு இருக்கிறாங்க. அதற்கு முன்னாடி பஞ்சமர் அப்படின்ற சொல் தான் பயன்படுத்தப்பட்டு வந்தது. அதை ஆதி திராவிடர்களாக மாற்றியது திராவிட, அதாவது நீதி கட்சி தான். அதன் பிறகு வந்து பொட்டு கட்டுற முறை அப்போ வந்து இருந்தது, அதை அவங்க வந்து ஒழிச்சிருக்கிறாங்க. இந்து சமய அறநிலை துறையை அவங்க வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இடஒதுக்கீடு அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து அரசு பணிகளில் முக்கால்வாசி பேர், இப்போ பத்து பேர் இருக்காங்கன்னா அதில் எட்டு பேர் வரைக்கும் பிராமணர்கள் மட்டும்தான் இருந்திருக்கிறாங்க. அதில் பிராமணர் அல்லாத வகுப்பையும் சேர்க்கணும் அப்படின்னு இடஒதுக்கீடு முறையை திராவிட இயக்கம் தான் கொண்டு வந்து, நீதி கட்சி தான் கொண்டு வந்திருக்கு. அதே போல் பிராமணர் அல்லாத மாணவர்களை கல்வியில் சேர்க்கணும் அப்படின்றதையும் அவங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. அதன் பிறகு தான் அதன் அடிப்படையில் தான் அண்ணாமலை பல்கலைக்கழகம் உருவானது. ஸோ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த பதினெட்டு ஆண்டு கால ஆட்சியில் அவங்க நிறைய செஞ்சுருக்கிறாங்க. பெண்களுக்கான ஓட்டுரிமையை கொடுத்தது அந்த நீதி கட்சி, அந்த இதுதான் அவங்க தான் கொடுத்துருக்குறாங்க. முப்பத்தி எட்டு வரைக்கும் ஆட்சியில் இருந்தாங்க. அதன் பிறகு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அதன் பிறகு பெரியார் காங்கிரஸ்லேருந்து வெளியே வராரு, சுயமரியாதை இயக்கத்தை தொடங்குறார். சுயமரியாதை இயக்கத்தை தான் திராவிடர் கழகம் அப்படின்னு மாத்துறார். அப்போ திராவிடர் அப்போ திராவிட நிலப்பரப்புன்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ வந்து மதரா மதராஸ் மாகாணம், ம மெட்ராஸ் பிரசிடென்சி எப்படி இருந்தது அப்படின்னா, கேரளா கேரளாவில் திருவிதாங்கூர் மட்டும் கிடையாது, கர்நாடகாவில் மைசூர் கிடையாது, இங்கே ஆந்திரா இது ஒட்டிய நிலப்பரப்பு தான் சென்னை பிரசிடென்சியில் ம மதராஸ் மாகாணம் அப்படின்னு அழைக்கப்படுது. அப்போ அப்போ தெலுங்கு பேசுகிற மக்கள் இங்கே இருந்தாங்க, தமிழ் பேசுகிற மக்கள் இருந்தாங்க, மலையாள மக்கள் இருந்தாங்க, கன்னட மக்கள், இந்த நான்கு மக்களும் மதராஸ் மாகாணத்தில் ஒற்றுமையாகத்தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான அரசியலை பேசணும் அப்படின்ட்டு தான் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. பிராமண பிராமணிய எதிர்ப்பு, அதிலிருந்து தான் திராவிட இயக்கமே உருவாகியது, பார்ப்பனியத்தை எதிர்ப்பது. ஸோ அதிலிருந்து தான் இவங்க வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அப்போ திராவிடர் கழகம்னு வச்சுருக்கிறாங்க. அதன் பிறகு தான் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பிறகுது. ஸோ இது திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு. தமிழ் தேசிய வரலாறு பார்ப்பதற்கு முன்னாடி எந்த ஒரு கொள்கையும் இன்னொரு கொள்கைக்கு நேர் எதிரானது தான். இப்போ வந்து எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர் அப்படின்னு தமிழகத்திலையும் யாரும் கிடையாது, வேறு இதுலேயும் யாரும் கிடையாது. இப்போ நான் ஒரு கொள்கையை சொல்கிறேன்னா அது இன்னொரு கொள்கைக்கு எதிர எதிரிலிருந்து பிறப்பது தான் ஒரு கொள்கையே. ஒரு அடக்குமுறையிலிருந்து தான் ஒரு ஒழுங்கு பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் ஒரு கொள்கை இன்னொரு கொள்கைக்கு எதிரானதான். எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தத்துவங்களும் இங்கே வந்து கிடையாது, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர்களும் இங்கே வந்து கிடையாது. அதே போல தான் ஒருவனுடைய விடுதலை போராட்டம் இன்னொருவருக்கு தீவிரவாதமாக இருக்கும். ஒரு நாட்டினுடைய விடுதலை போராட்டம், ஒரு இனத்தினுடைய விடுதலை போராட்டம் இன்னொரு இனத்துக்கு வந்து அது வந்து தீவிரவாதமாக தெரியும். ஸோ இப்போ வந்து தமிழ் தேசியம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்ற சொல் மபொசி அந்த காலகட்டத்திலிருந்து வருது. திராவிட இயக்கத்திலிருந்து அவங்க கொஞ்சம் பிரிஞ்சு சிந்திக்கிறாங்க. தமிழர் தமிழர் நலன் அந்த விஷயத்தை பேசுகிறது தான் தமிழ் தேசியம். தமிழ் தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும், தமிழர் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்றது தான் தமிழ் தேசியம். இப்பொழுது தமிழ் தேசிய அரசியலை அதிகமாக பேசுவது சீமான் அவர்கள் தான். சீமான் அவர்களுடைய பிரதான கொள்கை தமிழ்நாடு இவ்வளவு நீண்ட நாட்களாக நீண்ட ஆண்டுகளாக வந்து பிற மொழியாளர்களே தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கிறாங்க. அது மாறி தமிழர் தமிழ்நாட்டை ஆளுகிற சூழ்நிலை வரணும் அப்படின்றது தான் சீமானுடைய பிரதான கொள்கை. அது பிறகுமா தமிழர் நலனை பேசுறது. அதன் பிறகு மற்ற எல்லா திராவிடத்தினுடைய மற்ற எல்லா கொள்கையிலும் வந்தோம். சமத்துவம், சமூக நீதி, அதுக்கப்புறமாக வந்து சமத்துவம், சமூக நீதி, இடஒதுக்கீடு, அதுக்கப்புறமாக பெண்ணிய உரிமைகள். இது எல்லோருமே பேசக்கூடிய ஒரு கொள்கைகள் தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். பாஜக காங்கிரஸை விட்டுருங்க, அதை தாண்டி மாநில கட்சிகள் எல்லோருமே இந்த கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட ஒரு கொள்கை கட்சிகளாகத்தான் இருக்கிறாங்க. தமிழ் தேசியமும் திராவிடமும் எங்கே முரண்படுகிறது அப்படின்னா இந்த சொல் தான். திராவிடம்னு இப்போ நீங்கள் வந்து சமூக நீதியை திராவிடம்னு ஏன் பேசுறீங்க, தமிழ் தேசியம்னே பேசிட்டு போகலாமேன்றது தான் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
ஸோ இதுதான் இருக்குது தமிழ் தேசியம் அப்படின்றது. இப்போ தமிழர்கள் நம்ம இருக்கோம், நம்ம ஒரு நிலப்பரப்பில் வாழ்கிறோம், ஒன்றா வாழ்கிறோம். அதனால் தமிழ் அப்படின்றது ஒரு தேசிய இனம். தமிழ் தேசியத்திற்கு யார் எதிரி அப்படின்னு இருக்குல்ல, தமிழ் தேசியம் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா நம் இந்திய தேசத்திற்கு எதிரானவர்கள். தமிழ் தேசியம் அப்படின்றது மாநில சுயாட்சி பேசும். இப்போ நம்மளுடைய உரிமைகளை நம்ம நம் நமக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்காம தடுக்கிறது யார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. வந்து இந்தியாவில் வாழ்கிறோம். இந்தியா அப்படின்றது ஒரு நாடாக இருக்குது. அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை பின்பற்றி தான் நம்ம வாழ்கிறோம். அந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் அதுதான் நமக்கான உரிமைகளை கொடுக்குது. அரசு மாநிலத்துக்குன்னு எந்த அதிகாரத்தையுமே கொடுக்கல. மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை விட மத்திய ஒன்றிய அரசுக்கான அதிகாரங்கள் தான் இங்கே வந்து அதிகமாக இருக்குது. எல்லோரும் சொல்லுவாங்க அண்ணா தான் தமிழ்நாட்டுக்கு பெயர் வைத்தார் அப்படின்னு. அண்ணா அவர்கள் தமிழ்நாடு மாநில பெயர் மாற்ற தீர்மானம் சட்டமன்றத்தில் கொண்டு வந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூன் மாதம் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி. அதனால தான் அவங்க வந்து திமுக வந்து ஜூலை பதினெட்டை தமிழ்நாடு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் கொண்டு வந்தது அறுபத்தி ஏழில். நவம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தான் நாடாளுமன்றத்தில் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி பதினாலு தான் தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஸோ அறுபத்தி ஏழு ஜூலை பதினெட்டு இரு ஜூலை பதினெட்டு அண்ணா அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றார். அது வர்றதுக்கே ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு. அது மத்திய அரசு தான் செய்ய முடியும். மத்திய அரசுக்கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்குது. நீங்கள் இந்திய அரசியலமைப்பை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அதில் எட்டு அட்டவணைகள் இருக்கும். அதில் ரெண்டாவது அட்டவணையில் மாநிலம் பற்றி பேசியிருப்பாங்க. மாநிலத்தினுடைய எல்லைகள் அதை பற்றி பேசுவாங்க. ஒரு மாநிலத்தினுடைய எல்லையை குறைப்பதற்கும் கூட்டுவதற்கும் பெயரை மாற்றுவதற்குமான அதிகாரம் ஒன்றிய அரசுக்கிட்ட தான் இருக்குது, இந்திய நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்குது. தமிழ்நாடு அரசு நினைத்தாலும் நம்மளுடைய நிலப்பரப்பை கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அதற்கான அதிகாரம் நம்மக்கிட்ட கிடையாது. இதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். மாநில பட்டியல், மத்திய பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு மூணு பிரிவுகள் இருக்கும். அவங்கவுங்களுக்கான அதிகாரத்தை சொல்கிற பிரிவுகள். அதில் மத்திய அரசுக்கு ஏற்கனவே நிறைய அதிகாரங்கள், இராணுவம் அவங்கக்கிட்ட தான் இருக்குது, வெளியுறவுத்துறை கொள்கை அவங்ககிட்ட தான் இருக்குது, மாநிலங்களுடைய எல்லைகளை பிரிப்பது, கூட்டுவது, மாநிலத்தினுடைய பெயர் மாற்றம் செய்வது, இந்த மாதிரியான அதிகாரங்கள் தான் இந்திய நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்குது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா காஷ்மீர் இருக்கு இல்லையா, முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை நீக்கிட்டு காஷ்மீரை ரெண்டு யூனியன் பிரதேசமாக ஆக்குனாங்க. அந்த அதிக அந்த செஞ்சது வந்து இந்திய நாடாளுமன்றம், இந்திய அரசு. ஸோ ஒரு மாநிலத்துக்குன்னு எந்த அதிகாரமும் கிடையாது. இப்போ மாநில அரசு என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மருத்துவம், அவங்க வந்து ஹெல்த்து அந்த விஷயத்த பார்த்துக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் கொஞ்சம் இருக்குது, கல்வி கொடுக்குறாங்க ஸ்கூல்ஸ்லாம் வச்சு. ஆனால் கல்வி பொதுப்பட்டியலில் தான் இருக்குது. அதுபோல் மருத்துவம் கொடுக்குறாங்க, டிரான்ஸ்போர்ட் அவங்கக்கிட்ட இருக்குது, இபி அவங்கக்கிட்ட இருக்குது. மற்றபடி வேறு எந்த அதிகாரமுமே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து எஜுகேஷனில் ஒரு தீர்மானத்தை மாநில அரசால் நிறைவேற்ற முடியாது. அதே போல் தான் எஜுகேஷனில் நிறைவேற்ற முடியாது. இந்த மாதிரியான எஞ்சிய அதிகாரங்கள் தான் உள்ளாட்சி அமைப்புகள் மாநில அரசுகள் கிட்ட இருக்குது. இப்போ வெளியுறவுத்துறை கொள்கையில் இந்திய தமிழ்நாடு அரசால் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற முடியாது. மாநில பட்டியலில் இருப்பதற்கு மட்டும்தான் நம்மளால் சட்டம் இயற்ற முடியும். அதையும் ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தாதான் இங்கே வந்து நிறைவேறும். ஏழு தமிழர் விடுதலையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது எப்பயோ போய் ரொம்ப நாளாக கிடப்புலேயே இருந்து அதுக்கப்புறமாக நிறைவேச்சு. ஒருவேளை கல்வி மாநில பட்டியலில் இருந்தால் நீட் தேர்வை எப்பயோ விலக்கி வைக்க முடியும். ஸோ அதெல்லாம் வந்து மத் பொதுப்பட்டியலில் இருக்குது. பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இப்போ மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு முரண் வந்தால் மத்திய அரசு சொல்கிறது தான் இறுதி அப்படின்னு தான் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஸோ தமிழ் தேசியம் அப்படின்னு பேசும்போது, தமிழர்களுடைய உரிமைகள்னு நம்ம பேசும்போது ம இந்திய அரசை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக வரும். ஏன்னா இந்திய அரசுக்கிட்ட தான் அதிக அதிகாரம் இருக்குது, நம்மக்கிட்ட குறைவான அதிகாரங்கள் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தமிழ் தேசியத்தில் பேசும்போது இதெல்லாம் அடங்கும். இதெல்லாம் சீமான் அவர்கள் பேசுகிறார். ஆனால் ஒரு எதிரின்னு சொன்ன இல்லையா, நம்ம வந்து ஒரு கட்சி அரசியல் அதிகாரத்தை கைப்பிடிக்கணும் அப்படின்னாலும் ஒரு கொள்கை இங்கே நிலைத்து நிற்கணும் என்னாலும் அது ஒரு எதிரியை கட்டமைச்சு வச்சுருக்கும். பாஜக வந்து இஸ்லாமியர்கள் எதிர்ப்பை பேசுகிறாங்க. அதே போல் வந்து திமுக பார்ப்பனிய எதிர்ப்பை பேசுகிறாங்க. அதிமுக திமுக எதிர்ப்பை, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஆட்சி ஒழியணும் அப்படின்னு பேசுவாங்க. அதே போல் காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சதுக்கு ரொம்ப நாள் இருந்ததுக்கு காரணம் ஆங்கிலேய எதிர்ப்பு, விடுதலை போராட்டம் அப்படின்றது தான். அதே போல் நாம் தமிழர் கட்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக தமிழ்நாடு வந்து பிற மொழியாளர்களுடைய கையிலேயே ஆட்சி அதிகாரம் இருக்குது அப்படின்னு பேசுகிறது தான். இந்த மாதிரி எல்லோருமே ஒவ்வொரு கொள்கையை வச்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு எதிரியை கட்டமைச்சு வச்சு அவங்களுக்கு எதிராக மக்களை அரசியல்படுத்தி அணி திரட்டியும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் அதிகாரத்தை கைப்பற்றுதல் அப்படின்றதுல இதெல்லாம் வரும். இப்போ திராவிடம் தமிழ் தேசியத்துக்கு எதிரானதா, ரெண்டுமே வெவ்வேறு கொள்கைகளா அப்படின்னா பெயர் அளவில் தான் வேற. இப்போ வந்து திராவிடம் பேசுகிற சமூக நீதி, சமத்துவம், பெண்ணிய உரிமை, இடஒதுக்கீடு கொள்கைகளை தமிழ் தேசியமும் பேசுகிறாங்க. பெயர் தான் வேற வேற. ஆனால் சீமான் ஏன் திராவிடத்தை எதிர்க்கிறார் அப்படின்னா திமுகவை அவர் எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. திமுகவை அவர் ஏன் எதிர்க்கணும்னா அவர் ஒரு மாநில கட்சி, அவர் மாநில கட்சியாக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா திமுகவையும் அதிமுகவையும் எதிர்த்தா தான் அவர் வந்து அவர் அவங்கள காலி பண்ணாதான் அவர் அங்கே மேலே வர முடியும். திராவிட அரசியலை தி அதிமுக பேசுவதை விட திமுக அதிகமாக பேசுகிறது.
நாங்கள் தான் வந்து இது பண்ணோம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அவர் திமுகவை எதிர்ப்பதற்காக திராவிடத்தை சேர்த்து எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரெண்டுமே ஆல்மோஸ்ட் எல்லாமே இப்போ வந்து இன்னும் ஒரு பத் பல பத்து ஆண்டுகள் ஒரு புதிய கட்சியை தமிழகத்தில் ஒருத்தர் தொடங்கினாலும் இதே கொள்கைகளை சொல்லித்தான் அவர் வந்து பேச ஆரம்பிப்பார். திராவிடமும் தமிழ் தேசியம் வேறா வேறாயான்னா இல்லை, அன்னைக்கு காலகட்டத்தில் திராவிடம் என்ற சொல் அந்த எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் அதை அவங்களே அந்த அளவுக்கு பேசுறதில்லை. இப்போ ஸ்டாலின் வந்து தான் எனக்கு தெரிஞ்சு அந்த திராவிடியன் ஸ்டாக்கு, திராவிடியன் மாடல் அப்படின்றதெல்லாம் அவர் தான் பயன்படுத்துகிறார். அது ஏன் அப்படின்றது தெரியல. அந்த மாதிரி அவங்க செய்யவும் இல்லை, அது வேறு விஷயம். அன்றைய காலகட்டத்தில் நிஜமாகவே அரசியலில் தலைவர்கள் வந்தது அப்படின்றது தமிழ் மக்களுக்காக உழைக்கணும், பாடுபடணும், தமிழ் மக்களை முன்னேற்றணும் அப்படின்னு தான் அரசியலுக்கு வந்தாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அப்படி கிடையாது. எல்லோருமே பணம் சம்பாதிப்பதை நோக்கமாக வைத்து தான் வராங்க. ஏதோ ஒரு சிலர் தான் மக்களுக்காக நல்லது செய்யணும் அப்படின்றது அரசியலுக்கு வராங்க. ஸோ ஒரு அரசியல் கட்சி வந்த பிறகு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது தான் அவங்களுடைய இறுதி இலக்காக இருக்குது. அதற்காகத்தான் இதை ரெண்டுமே வெவ்வேறானவை, ரெண்டுமே நேர் எதிரானவை அப்படின்ற மாதிரி சீமான் பேச வேண்டிய தேவை அவருக்கு வந்து இருக்குது. ஏன்னா அவர் வந்து தேர்தல் அரசியலில் இருக்கிறார். அவர் பிரதானமாக எதிர்ப்பது திமுகவாக இருக்குது. அந்த திமுக திராவிட அரசியலை பேசுறதால் அவர் வந்து எதிர்க்கிறார். ஸோ திராவிடம்னா ஒன்றும் இல்லை, கருத்தியல். திராவிடத்தினுடைய கொள்கைகள், திராவிடம் அந்த காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து அந்த முப்பத்தி எட்டு வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து முப்பத்தி எட்டு வரைக்கும், அதுக்கப்புறமாக நீண்ட தனித்தமிழ் இயக்கத்தை அவங்க தான் கொண்டு வந்தாங்க. இன்றைக்கும் தமிழ் மாதங்களை அவங்க வந்து திராவிட இயக்கத்தில் பயன்படுத்துவாங்க. தமிழில் பேசுவதையும் தமிழ் உச்சரிப்பையும் அவங்க வந்து ரொம்ப அருமையாக பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்க தமிழுக்காக நிறைய நல்லதுகளை செஞ்சுருக்கிறாங்க. திமுகவை எதிர்ப்பது என்பது வேறு, பெரியாரை எதிர்ப்பது என்பது வேறு. பெரியார் அவர்கள் இந்த மண்ணில் நிறைய நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இன்னொன்று, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர்கள் இங்கே யாருமே கிடையாது. ஒரு கருத்தை அவங்க சொல்கிறாங்கன்னா அந்த கருத்தில் தான் நம்ம வந்து பார்க்கணுமே வேண்டி தனி மனிதர்களை இங்கே வந்து கொண்டாட வேண்டியதும் தூற்ற வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்போ பெரியார் பல கொள்கைகளை சொல்லியிருக்கிறார். அந்த கொள்கைகளில் உங்களுக்கு ஏற்ற கொள்கையை எடுத்துக்கங்க, தேவையில்லாத கொள்கையை விட்டுருங்க. நீங்கள் எதிர்க்கிற ஒரு கொள்கைக்காக பெரியாரையே எதிர்க்க வேண்டிய அவசியம் இங்கே வந்து கிடையாது. அதை தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க திராவிடம் தமிழ் தேசியம் அப்படின்றத அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை பற்றி நம்ம விவாதிப்போம். விவாதங்கள்னால் புதிய புதிய சிந்தனைகளை கொண்டு வரோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒருவரை திட்டுவதாலோ ஒருவரை தூற்றுவதாலோ எதுவுமே வராது. விவாதங்கள் செய்யுங்க, ஆரோக்கியமான விவாதங்களாக இருக்கட்டும் அப்படின்றது தான் என்னுடைய பார்வை. என்னுடைய பார்வையில் திராவிடம் அப்போ தேவைப்பட்ட ஒன்றாக இருந்தது, இன்னைக்கு தேவையில்லாத ஒரு சொல்லாடல் தான். தமிழ் தேசிய அரசியலேயே திராவிடத்தினுடைய கொள்கைகள் தமிழ் தேசியத்தினுடைய கொள்கைகள் ரெண்டும் ஆல்மோஸ்ட் சேம் தான். தமிழர் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், தமிழர் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், சமூக நீதி, சமத்துவம், பெண்ணிய உரிமை, இடஒதுக்கீடு கொள்கை, சமூக நீதி அப்படின்னு எல்லாமே எல்லா கட்சிகளும் பேசக்கூடிய கொள்கைகள் தான். பெயர் தான் வேற. ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்காக ஒன்றை எதிரியாக முன்னிறுத்தி இங்கே வந்து அது ஆட்சியை பிடிப்பதற்காக அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய உத்திகள் தான் இது எல்லாமே. இப்போ திமுகவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிஜேபி பிஜேபி இங்கே உள்ளே வந்துடும், பிஜேபி வரக்கூடாது அப்படின்றது தான் பிரதானமாக சொல்லுவாங்க. பார்ப்பனிய எதிர்ப்பெல்லாம் கூட அவங்க வந்து இப்போ வந்து விட்டுட்டாங்க. பாஜக உள்ளே வந்துடும் அப்படின்றத சொல்லியே மக்களை அணி திரட்டி அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க. பத்தொம்போதுலேயும் அப்படி தான் ஜெயிச்சாங்க, இருபத்தொன்னுலேயும் அப்படி தான் ஜெயிச்சாங்க, இருபத்தி நாலுலேயும் அப்படி தான் ஜெயிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு அரசியல் எதிரை கட்டமைத்து அதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றது தான் எல்லா கட்சிகளும் இப்போ ஸ்ட்ராட்டஜியாக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் உங்களுடைய பார்வை என்ன? திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.